புடலங்காய் சிறுபருப்பு எப்படி பொரியல்னு பார்க்கலாமா? அவிக்க வேணாம். சிறுபருப்பை தேங்காய் இது மூணுத்தையும் வச்சு எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் பொரிச்சிங்கன்னு வச்சு ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு பொரிச்சிடலாம். இதை எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய், சிறுபருப்பு, புடலங்காய் புடலங்காய் வீட்டில் காய்ச்ச புடலங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், கறிவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, மிளகு, மஞ்சாத்தூள், உப்பு. இப்போ சிறுபருப்பை நம்ம ஊற வச்சிடலாம். இது மாதிரி தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். அவிக்கலாம் கூடாது, தண்ணியில் மட்டும் ஊற வச்சுருங்க. சிறுபருப்பு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க, அவிக்க வேணாம். அது எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ புடலங்காய் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? புடலங்காய் எடுத்து இதை மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டு அலசிக்கிடுங்க. முதல்ல அலசி எடுத்து வச்சு பாருங்க. இது மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் கிடச்ச புடலங்காய் உடனே செஞ்சோம்னா சாப்பிட இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் இது மாதிரி நடுவில் இருக்கிறத எடுத்துடுங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிட்டு தண்ணியில் போடுங்க. ஏற்கனவே நம்ம அலசிட்டோன்னு யோசிப்பீங்க, அலசுனாலும் அது மண் இருக்கும். அதனால் திருப்பி தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் துண்டாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிளகு எடுத்து இதை மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. அரைக்கலாம் செய்யாதீங்க. இது மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுவோம். கடாய் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுடலாம். இப்போ நம்ம கடுகு சேர்த்துடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் கறிவேப்பிலை நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா இதை மாதிரி வதங்கணும். தக்காளியெல்லாம் போடக்கூடாது, வெங்காயம் மட்டும்தான் போடணும். அவ்வளோதான், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெடி கட்டி வச்சுருந்தோம் பாருங்கள் புடலங்காய், அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுறலாம். எண்ணெயிலே நல்லா வதக்குங்க, தண்ணியெலாம் இருக்காது, நல்லா வதக்குங்க எண்ணெயிலேயே.
நல்லா இதை மாதிரி வதக்கி விடுங்க. இந்த புடலங்காய் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிறுபருப்பு ஊற வச்சிருந்த பாருங்க, நல்லா கழுவிட்டு அதை எடுத்து இதில் சேர்த்துட்டு திருப்பி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு தடவை நல்லா வதக்கிட்டு இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுருங்க. அந்த சிறுபருப்பு வேகிறதுக்கு லைட்டாக தான் வேகணும். இப்போது மஞ்சாத்தூள், இப்போ பச்சை மிளகா, மிளகுத்தூள், மிளகுத்தூளில் மிளகு உடச்சி வச்ச பிறகு அது, உப்பு, மிளகுத்தூள் இல்லை மிளகு உடச்சி போடுங்க, அப்போ தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்ருங்க. இது மாதிரி நல்லா கலரி விட்ருங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு அப்படியே விடக்கூடாது. இப்போ திறந்து கலரி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது. காயும் பருப்பும் வேகணும், அதனால் கொஞ்சம் போல் தண்ணி இருக்குது. திருப்பியும் நமக்கு நல்லா கலரி விட்டு தட்டு போட்டு மூடிட்டு ஸ்லோ பண்ணிடலாம். முதல்ல வேகமாக வச்சோம், இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு வேக வைக்கலாம். அவ்வளோதான். இப்போ வெந்துடுச்சு பாருங்கள், காய் பருப்பும் வெந்துடுச்சு, காயும் வெந்துடுச்சு. அவ்வளோதான். நல்லா கலரி விட்ருங்க. இந்த மாதிரி கலரி விடுங்க. நல்லா வேகமாக வச்சு கலரி விட்டுட்டு ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸ்லோவாக வச்சு கலராதீங்க, நல்லா வேகமாக வச்சு இதை மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு இப்போ ஸ்லோ பண்ணி விட்ருங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். ஸ்லோ பண்ணி விட்டுட்டு இப்போ தேங்காய் சேர்க்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ வேகமாக வைக்கக்கூடாது, ஸ்லோ பண்ணிவிட்டு தேங்காய் போட்டுட்டு அதை ஸ்லோலேயே வச்சு தேங்காவை ரெண்டு மூணு வாட்டி கலரி விட்ருங்க. நல்லா இது மாதிரி கலரி விட்ருங்க. தேங்காய் போட்ட உடனே இறக்கக்கூடாது. அதை ஸ்டவ் மேலே வச்சு ரெண்டு மூணு வாட்டி அதே மாதிரி கலரி விடுங்க. ஸ்லோவாக வச்சு கலரி விடுங்க. அவ்வளோதான், காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நிறுத்திட்டு சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். இந்த காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காயை நீங்கள் தட்டில் வச்சின்னு சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த காய். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை காரக்குழம்புக்கு வச்சுன்னு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த காய் சாப்பிட்றதுக்கு. சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சியும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ ஈஸியான முறையில் புடலங்காய் செஞ்சாச்சு பாருங்கள் பொரியல். சிறுபருப்பு அவிக்க வேணாம், மிளகாய்த்தூள் வேணாம், டக்குன்னு இதை மாதிரி பொரித்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதேமாரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும் போல் தோணுதில், டக்குன்னு புடலங்காய் வாங்கி செஞ்சுருங்க.
குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் போட்டு ஊட்டி சாப்பாடு ஊட்டி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.